முன்னாடி வீடியோஸில் வந்து இந்த ஸ்டார் fruit பற்றி போட்டிருந்தேன். இதோட பிளான்ட்ஸ் நிறைய பேர் காமிக்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ நான் காமிக்கிறதுக்கு வரேன். இதுதான் அந்த ஸ்டார் fruit. இதுதான் அந்த ஸ்டார் ஃப்ரூட்டோட பிளான்ட்டு. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து ஃபஸ்ட்டு வைக்கும் போது நாங்கள் நம்பலை இது வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக வரும்னு சொல்லிட்டு. இவ்வளோ புஷியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு நாளைக்கு 10 to 15 fruits நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதுலேருந்து பறிச்சிடுவோம். இதோட ஸ்பெஷாலிட்டி நான் ஆல்ரெடி மெடிக்கல் இம்பார்ட்டன்ஸ் நான் முன்னாடியே வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பட் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் இன்னொரு ஸ்பெஷல் யூனிக் ஃபியூச்சர் இருக்குன்னா இதோட ஃப்ளவர் பாருங்கள். இவ்வளோ அழகான ஒரு ஃப்ளவர் இருக்கும் இந்த ஃப்ரூட்டில். இது ஹனி பீஸ் வந்து எப்பயுமே இங்கே இந்த ஸ்டார் fruit ஃப்ளவர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஸ்டார் fruits பற்றி அவேர்னஸே இல்லை. எல்லாரும் ஃப்ரூட்னா ஆப்பிள், ஆரஞ்சு அப்படி தான் நினைக்கிறாங்க. பட் இந்த மாதிரி யூனிக் ஃப்ரூட்ஸும் நிறைய இடத்துல இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி வீடியோஸில் வந்து இந்த ஸ்டார் fruit பற்றி போட்டிருந்தேன். இதோட பிளான்ட்ஸ் நிறைய பேர் காமிக்க சொல்லியிருந்தாங்க. அதுதான் இப்போ நான் காமிக்கிறதுக்கு வரேன். இதுதான் அந்த ஸ்டார் fruit. இதுதான் அந்த ஸ்டார் ஃப்ரூட்டோட பிளான்ட்டு. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இந்த பிளான்ட் வந்து ஃபஸ்ட்டு வைக்கும் போது நாங்கள் நம்பலை இது வந்து இவ்வளோ ஹெல்த்தியாக வரும்னு சொல்லிட்டு. இவ்வளோ புஷியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு நாளைக்கு 10 to 15 fruits நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதுலேருந்து பறிச்சிடுவோம். இதோட ஸ்பெஷாலிட்டி நான் ஆல்ரெடி மெடிக்கல் இம்பார்ட்டன்ஸ் நான் முன்னாடியே வீடியோஸில் சொல்லியிருக்கேன். பட் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் இன்னொரு ஸ்பெஷல் யூனிக் ஃபியூச்சர் இருக்குன்னா இதோட ஃப்ளவர் பாருங்கள். இவ்வளோ அழகான ஒரு ஃப்ளவர் இருக்கும் இந்த ஃப்ரூட்டில். இது ஹனி பீஸ் வந்து எப்பயுமே இங்கே இந்த ஸ்டார் fruit ஃப்ளவர்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த ஸ்டார் fruits பற்றி அவேர்னஸே இல்லை. எல்லாரும் ஃப்ரூட்னா ஆப்பிள், ஆரஞ்சு அப்படி தான் நினைக்கிறாங்க. பட் இந்த மாதிரி யூனிக் ஃப்ரூட்ஸும் நிறைய இடத்துல இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க.